சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு. என் பேரு படையப்பா, இளப்பட்ட நடையப்பா, என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்பா படையப்பா படையப்பா. பத்து மாடி கொண்ட சொத்து சுகம் வேண்டாம், பட்டங்களை வாங்கி தரும் பதவியும் வேண்டாம், மாலைகள் இட வேண்டாம், தங்க மகுடமும் தர வேண்டாம், தமிழ் தாய் நாடு தந்த அன்பு போதுமே. இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கொண்டு போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? இந்த டிரைவர் பையலுக்கு ஃபோன் பண்ணா இந்த வாரேன் அந்த வாரேன் இந்த வாரேன்னு ஏமாத்த தான் செய்கிறான். எங்கே தான் வாரானோ தெரியலை. அவன் வரும்போது வரட்டு, அப்புறம் பொருளை இறக்குனதுக்கப்புறம் ஐம்பது போட்டு தாங்க நூறு போட்டு தாங்கன்னு கேட்பான்ல, அப்போ இருக்கு அவனுக்கு. நானும் காலையில் ஒம்பது மணிலேருந்து இந்த பொருளுக்கெல்லாம் காவலுக்கு தான் நிற்கேன். வண்டியும் வந்த பாடு இல்லை, ஏற்றதுக்கு ஆளும் வந்த பாடு இல்லை.
மீனாட்சி அம்மா.
ஐயா வா, ஐயா இவ்வளோ நேரம் எங்கே போனா?
அம்மா அது வந்து ஆள் கூட்டிட்டு வர போனேன்.
ஆ சரியா சரியா, நான் இப்போதான் புலம்பிட்டே இருந்தேன். என்னடா ஒருத்தரும் வரலையே, வண்டியும் வரல, பொருள் ஏற்றி விட ஆளும் வரல, என்ன நம்மளை இப்படி தனியாக போட்டுட்டு போயிட்டாவோ அப்படின்னு புலம்பிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே நீ வந்துட்டா.
நீங்க வேணா வீட்டுக்கு போங்கம்மா, நாங்க பாத்துக்கிடுதோம்.
வேண்டாம் வேண்டாம், அந்த டிரைவர் பையன் வரட்டு. ஆமாம், நாக்க புடுங்க வந்து நாலு கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போகிறேன். காலையிலேருந்து ஒம்பது மணிலேருந்து இந்த வந்துட்டேன் அந்த வந்துட்டேன் என்ன பக்கத்தில் வந்துட்டேன்னு டிமிக்கு கொடுக்கான். வரட்டு வரட்டு, எங்கே தான் வரான்னு பார்ப்போமே. ஆ இப்பதான் ஒரு வண்டி வர சத்தம் கேக்கு, அவனாதான் இருக்கும். இல்லை இந்த பக்கம் வாங்க வாங்க, வரட்டு வரட்டு. இன்னைக்கு ஏழை நிறுத்தல நிறுத்து. ஆ இந்த இடம் தான் இந்த இடம் தான். ஏழை நிறுத்து, மேலே கொண்டு ஏத்திராதல.
என்ன பாட்டிமா, உயிர் மேல பயம் இல்லையா?
ஏழை ஏழை தொப்பி மண்டை அங்கே வாழை. இல்லை உனக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது? அங்கே வந்துட்டு இங்கே வந்துட்டு நீ டிமிக்கியா கொடுக்க. இங்கிட்டு வா நீ. இன்னைக்கு உன்னை இன்னைக்கு ஒரு கை பார்க்காம போறது இல்லை.
நான் வர்றது இருக்கட்டும், முத நீங்க இந்த பக்கம் வாங்க, வண்டியில பிரேக் இல்ல.
ஏ கொலகார பாவி, கொஞ்ச நேரத்துல கொல்ல பார்த்தானே. ஏழை காலையில ஒன்பது மணில இருந்து இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன்ட்டு சொல்லுதியே, எங்கெல்லாம் வந்தா?
ஐயோ பாட்டிமா, வர வழியில ஒரே டிராஃபிக்கு.
ஏழை அவன் யாரில் அவன் ஃப்ரெண்டா? நேரம் எங்க தானே வர சொன்னேன், உன்னை யாரில் அவன் வீட்டுக்கு போக சொன்னதே?
ஐயோ பாட்டிமா, டிராஃபிக்னா போக்குவரத்து, என்ன சொல்றது, நிறைய வண்டி. ஆமா வர முடியல என்னால.
ஏல என்னத்தையாவது போட்டு சமாளி. ஒரு மணி நேரம் தான் உனக்கு டைமு. அவ்வளோ பொருளையும் அள்ளி நான் கொடுக்குற அட்ரஸில் கொண்டு சேர்த்துருன்னு.
ஆ சரிங்க பாட்டிமா.
ஐயா நீங்கள் ரெண்டு பேரும் ஏத்திருவீங்களா? இல்லைன்னா கையாளுக்கு என்ன ரெண்டு பேரும் வர சொல்லட்டா?
மீனாட்சி அம்மா, நாங்க ரெண்டு பேருமே ஏத்திடுவோம். அதுவும் இல்லாம டிரைவர் தம்பி வேற இருக்கார்ல, நாங்க ஏத்திக்கிடுதோம்.
ஆ சரி சரி, அப்போ நான் டிரைவர்கிட்ட முன்னாடி அட்ரஸ் கொடுத்துட்டேன், நீ வேற எந்த அட்ரஸும் கொடுத்து விடாத.
ஆ சரிங்கம்மா.
அப்புறம் என்ன, நான் வீட்டுக்கு போகிறேன். என்ன அங்கே போய் என்ன நிலமையில இருக்குன்னு பார்க்க. அழுவ சுண்ணாம்பு அடிக்கல்வளா இல்லைன்னா வாயில சுண்ணாம்பு போடுதல்வளான்னு பார்த்துட்டு வாரேன்.
ஆ சரிங்கம்மா.
ஆள் இல்லைன்னா கழுதை மேஞ்சிரும். ஆமாம், வர வர மாமியா கழுதையா போனாலாம், அந்த கணக்கில் ஆயிரம் வாடுவோம்.
பக்கத்துலேயே நின்று ஏட்டி அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஒவ்வொரு வேலையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம இல்லைன்னா ஒரு வேலையும் ஓடாது.
தம்பி, வண்டியை கொஞ்சம் இந்த பக்கம் வர மாதிரி திருப்பி விட்டுருதியா? அவ்வளவு பொருளையும் ஏத்திரலாம். ஆ சரிங்கண்ணே.
ஏக்கா பொருளெல்லாம் அள்ளி கொண்டு போட்டாச்சு, அப்புறம் என்ன செய்யறது?
அப்புறம் என்ன டீ செய்யணும்? அதை நீட்டு நிமிந்து படுத்துட்டியே, அப்புறம் என்ன?
யாக்க கோவமையே இருக்கியே?
ஏட்டி என்ன டீ கோவம்? நீ தானே அப்புறம் என்ன செய்யணும்னு கேட்டா, அதான் நீ படுத்துட்டியேன்னு சொன்னேன். இனி பெயிண்ட் அடிக்கணும். ஆமாம், சுண்ணாம்பு அடிக்கணும். வாங்கிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை. வாங்கிட்டு வந்து தந்தாவுன்னா நம்ம சுண்ணாம்பு அடிச்சு விட்டுறலாம். ஏன் ஸ்மெயிலி அக்கா, மொத்தம் எத்தனை ரூமு?
ஆ மல்லிக்குட்டி, ரெண்டு ரூமு, ஒரு கிச்சனு, அப்புறம் குளிக்க ரூமு, கக்கூஸ் ரூமு, மொத்தம் அஞ்சு ரூமு டி.
ஆ சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளும் அஞ்சு பேர் இருக்கோம். ஆளுக்கு ஒரு ரூமாக எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரம் அடிச்சு விட்டுறலாம். அப்ப எக்க நான் கிச்சன் ரூம் எடுத்துக்கிட்டதக்க. ஏன் டி? அங்கதான் நிறைய கரையா இருக்கும், அடிக்க கஷ்டமெல்லாம் இருக்கும். என்ன பிசு பிசுப்பு அப்படி இப்படின்ட்டு இருக்குமே. பரவாயில்லக்க, நான் அடிச்சுக்கிடுதேன். சரி, அதுக்கு மேலே வாயிச்சிட்டோம்.
ஏட்டி ராசாத்தி, நீ அவ்வளவு நல்லவா கிடையாதே, என்ன திடீர்னு கிச்சன் கேக்கா?
ஆமாக்கா, தப்பி தவறி கக்குசு ரூமோ இல்லைன்னா பாத்ரூமோ ஏதோ ஒன்று தந்துட்டாவுன்னு வச்சிடுங்க. நாத்தத்துக்குள்ள நின்று என்ன நிக்கா பெயிண்ட் அடிக்க? இதே இது கிச்சன் ரூம் தந்தாவுன்னு வச்சிடுங்களா, அப்படியே ஒரு கரைக்கு சிக்கன் குழம்பு வாசம், இன்னொரு கரைக்கு மட்டன் குழம்பு வாசம், வாசமா வாசம். அந்த வாசத்திலேயே அடிச்சு முடிச்சிட மாட்டேன்.
இக்க வாசம் வருதான்னு பாருங்க.
சீ, போ நெட்டவல்லி, என்ன எளவு?
ஏழவா இப்போ தனக்கு வாசம் நீயே?
நான் சொன்னது கிச்சனு.
ஆமாம், இவ்வளவு நேரம் நான் கிச்சனில் தான் நின்றுட்டு வந்தேன், அதான் வாசம் அடிக்கான்னு கேட்டேன். நீங்கள் தான் ஒரு காலில் மட்டன் குழம்பும் இன்னொரு காலில் சிக்கன் குழம்பு வாசம் வரும் இல்லை, அதான் வருதான்னு தூக்கி காமிச்சேன்.
போட்டி.
ஆளை பாருங்களா ஆளை. கிச்சனில் எந்நேரமும் உங்களுக்கு அங்கே சிக்கன் குழம்பு வாசமும் மட்டன் குழம்பு வாசமும் வீசுது, கக்கூஸில் எந்நேரமும் உங்களுக்கு நாற்றம் வீசுதுன்னு இப்படி அடுத்தவிய மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதியக்கா. இன்னைக்கும்
விடு நெட்டு, சவ சும்மா விளையாட்டுக்கு தானே பேசுனா.
விளையாட்டுக்கு பேசலாக்கா, வினையாக்கணும்னு பேசக்கூடாது, பார்த்துடுங்க.
சரி விட்டுட்டு, அவ விளையாட்டுக்கு தானே பேசினா விடு. அது சரி. ஆ சுண்ணாம்பு அடிக்கல்வன்னு பார்த்தா நான் நினைச்ச மாதிரி வாயால தான் சுண்ணாம்பு போடுதாளுவோ. கேட்போம் கேட்போம், ஒளிஞ்சிருந்து என்னதான் பேசுதாளுவோன்னு கேட்போமே. ஸ்மெயிலியக்கா, நீங்க ஏக்கா ஒரு மாதிரி இடிஞ்சு போன மாதிரி இருக்கியே?
இல்லை மல்லிக்குட்டி, மனசுக்கு கஷ்டமாக இருக்கு.
இக்கா, நாங்க அதான் பிள்ளைகளுக்கு லீவ் விட்டா எல்லாரையும் கூட்டிட்டு அங்கே வந்துருதுன்னு சொல்லியிருக்கோம்ல, பிறகு ஏன் கஷ்டமா இருக்குக்கா? அதே மாதிரி உங்களுக்கு லீவு கிடைச்சா நீங்க இங்க வாங்க, நாங்க அங்க வாரோம். ஒரு மாசம் அப்படி கண்ண மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள போயிரும்க்கா.
ஐயோ மல்லிக்குட்டி, நான் அதை நினச்சி கஷ்டப்படலை.
அப்புறம் என்னக்கா?
இல்லட்டி, திடீர்னு இந்த வீடு தேடுறது அந்த சூழ்நிலையை நினச்சி பார்த்தே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிட்டு.
ஏக்க வீடு தேடுறதுன்னு அவ்வளோ கஷ்டமாக்க?
ஆமாம் மல்லிகுட்டி, நீ நினைக்க மாதிரி அவ்வளவு ஈஸி கிடையாது. வீட்டு முன்னாடி டூ லைட் போட பார்த்துட்டு நம்ம உள்ளே போனோம்னா அந்த வீட்டுக்கார வீலை முத நமக்கு பிடிக்கணும். அதுக்கப்புறம் அவிய காட்டுற வீடு பிடிக்கணும். அதுக்கப்புறம் அவிய கேட்குற அட்வான்ஸை நம்மளால் கொடுக்க முடியுமான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவிய கேட்குற அது என்னது வாடகை, அந்த வாடகையை நம்மளால் மாதம் மாதம் கட்ட முடியுமான்னு பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் கேட்பாங்க பாரு ஒரு கேள்வி, நீங்கள் என்ன ஜாதி? அப்படி அந்த கேள்வியை கேட்கும்போது நம்ம மனசு எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? இது எதுக்கு மல்லிக்குட்டி அப்போ முன்னாடி டூ லைட்டுன்னு போர்டு வைக்கணும்? இந்த ஜாதி உள்ளவங்களுக்கு தான் நாங்கள் வீடு கொடுப்போம்னு ஓப்பனாக போர்டு வச்சுட்டு போக வேண்டியதானே? நாங்களும் உள்ளே போக மாட்டோம்ல. இதில் வேற உள்ளே கூட்டு போய் வேற அசிங்கப்படுத்த வேண்டியது, நீங்கள் என்ன ஜாதின்னு. என்ன ஜாதியாக இருந்தா என்ன, அவன் வாங்குற நூறுரூவா அரிசியை தான் நாங்களும் வாங்கி சாப்பிட போகிறோம். நாங்கள் என்ன வித்தியாசமாக எதுவும் சாப்பிட போகிறோமா? அப்புறம் என்ன டேஸுக்கு முன்னாடி டூ லைட்டுன்னு போர்டு வைக்கணும்னு சொல்லு. ஏதோ நம்மக்கிட்டலாம் சொந்த வீடே இல்லாத மாதிரி கேவலமாக பார்ப்பாங்க மேலேருந்து கீழே வர. நம்ம இங்கே பொழைக்க வந்திருக்கோம், அதனால நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம். ஊரில் நமக்கும் சொத்து சுகம் வீடு தோட்டம் எல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இவங்க ஏதோ இவங்க கிட்ட மட்டும் தான் சொந்த வீடு இருக்கிற மாதிரி அதை தொடாதீங்க இதை தொடாதீங்க அங்கே கழுவாதீங்க இங்கே கழுவாதீங்கன்ட்டு ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் போடுவாங்க. கேட்டால் வீட்டு ஓனர். நம்ம எதுவும் எதிர்த்து பேசிடக்கூடாது. அப்படியே தப்பு தவிர எதிர்த்து பேசிட்டோன்னு வையி, சொந்த வீடு கட்ட வக்கு இல்லைங்கிற மாதிரி நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்பாங்க. எங்கள் வீடியோ பார்க்குற யாராவது நீங்கள் வீட்டை வாடகைக்கு விட்டுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு என்ன ஜாதின்னு மட்டும் கேட்காதீங்க. அந்த வார்த்தை எவ்வளவு வலி தருதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு புரியாது. இந்த மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி இருந்துன்னா நீங்கள் எந்த டேஸுக்குமே வீட்டை வாடகைக்கு விடாதீங்க. எங்ககிட்ட இருந்து வாங்குற காசு மட்டும் இனிக்கும் போல் நாங்கள் மட்டும் கசக்குவோமோ?
என்ன கொஞ்சம் நாலு கேள்வி கேளுங்கக்கா. ஆ, இது நம்ம சேனலு, நம்ம உரிமை, நம்ம பேசலாம். செருப்பால் அடிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க. அப்போ தான் அந்த ஹவுஸ் ஓனருங்களுக்கெல்லாம் புத்தி வரும்.
விடு நெட்டு, சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னா யாருக்கு நட்டம் சொல்லு?
அதுவும் சரிதாக்கா. நீங்கள்லாம் சூரியன்க்கா, எதுக்குக்கா வருத்தப்படுதிய? உங்களை பார்த்து கேள்வி கேட்குறவியே தான் நாய்ங்க.
நீ எதுக்கு மல்லிக்குட்டி வருத்தப்படுத?
இல்லக்க, இவ்வளவு நாள் நீங்க இந்த கஷ்டம் தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்ட்டு எனக்கு தெரியாம போச்சக்க. உங்க மனசுல இப்படி ஒரு கஷ்டம் இருக்குன்னு கடைசி வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லையேக்க.
வீடு மல்லிக்குட்டி, குலைக்கிறவங்க குலைக்க தான் செய்வாங்க, தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும்.